dhinam oru jebam என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் பதினான்கு வசனம் இருபது. எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள், மீதியான துணிக்கைகளை பனிரெண்டு கூடை நிறைய எடுத்தார்கள். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை திருப்திப்படுத்துகிற தேவனாய் ஆண்டவரே இந்த நாளிலே நீர் எங்கள் மத்தியிலே இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். உங்க பாதத்துல உங்க வசனத்தை கேட்கும்படியாய் வந்த ஒருவரையும் ஆண்டவரே வெறுமையாய் நீர் அனுப்பி விடுகிற தேவன் அல்ல ஆண்டவரே. இந்த நாளிலும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே வேத வசனத்தை வாசித்து கர்த்தரை தேடும் பொழுது ஆண்டவரே ஆண்டவரே கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது ஆண்டவரே கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை வெறுமனே அனுப்பாதபடிக்கு அவர்களுக்கு வேண்டியவைகளை கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தி அனுப்புகிற தேவன், அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று சொன்ன தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீடித்த நாட்களை அருளி செய்யும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை திருப்திப்படுத்தும்படியாய் இந்த ஜெப வேளையில ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நன்மையினாலே எங்கள் வாயை திருப்தியாக்குகிறவர், கழுகுக்கு சமானமாய் எங்கள் வயதை திரும்ப வாழ வயது போல் மாற்றுகிற தேவன் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த நாள் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நன்மையினால் ஆண்டவரே நீர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நிரப்பும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. அதே போல தவணமுள்ள ஆத்துமாவை நீர் திருப்தியாக்குகிற தேவன் ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களிலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை திருப்திப்படுத்தி அனுப்புகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த காரியத்தை உம்முடைய சமூகத்திலே வாஞ்சித்து கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அதை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்து அதை திருப்திப்படுத்தி அதிலே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் மீதியானவைகளையும் எடுக்கத்தக்கதாய் ஏராளமானவைகளை கொடுக்கிற தேவனாய் நீர் இருக்கிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உலக பிரகாரமான நன்மைக்காக உம்முடைய பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருப்பார்கள், ஆனால் கர்த்தர் அவைகளை கொடுத்து ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே திருப்திப்படுத்தி அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. சரீர நன்மைக்காக ஆண்டவரே கேட்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் சரீரத்திலே ஆண்டவரே நல்ல சுகத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே பொருளாதாரத்தை தேவைக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் பொருளாதார தேவைகளை சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே என்ன காரியத்திலே உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மைகள் வேணுமோ ஆண்டவரே உங்க சமூகத்துல வந்த பிள்ளைகளை வெறுமனே அனுப்பாதபடிக்கு இந்த நாளில் கர்த்தர் அவர்களுக்கு எல்லாவற்றையும் திரளாய் கொடுத்து திருப்திப்படுத்தி மீதியான துணிக்கைகளையும் கூடை நிறைய எடுக்கத்தக்கதாய் மீதியான நன்மைகளையும் உடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.